நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா எப்போவுமே ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் இருக்கும் பொருளுக. இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜை வந்து எல்லாமே இந்த இதெல்லாமே எடுத்து கழுவிட்டு இப்போ மாட்டியிருக்கோம். இன்னுமே ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து அடைச்சிருவோம். பாருங்கள் எங்களோட ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குதுன்னு. இதில் வந்து கவுனி அரிசி இருக்குது, கவுனி அரிசி. இதில் வந்து அக்ரூட் பருப்பு இருக்குது, இதில் கவுனி அரிசி இருக்குது. இது வந்து புளி சாதம். நம்ம எங்காவது போகணுன்னா அவசரமாக இல்லை ஒரு குழம்பு வைக்க முடியாத நேரத்தில் இந்த புளி சாதம் கிரேவியை போட்டு பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து இன்னும் இந்த இடத்த க்ளீன் பண்ணலை. இதில் வந்து பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் இது வந்து கம்பு மாவு, கம்பங்கூழ் மாவு, இது வந்து இதுவும் கடலை மாவு தான். இது வந்து அவல். இதுலையும் பாருங்கள் மைதா மாவு, பஜ்ஜி மிக்ஸு, அப்புறம் இதுவும் கடலை மாவு தான். இதெல்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸாக போட்டு மூடி வைக்கணும். இது ஒன்று மட்டும் இப்போ க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காயெல்லாம் வச்சாச்சு. இதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்கும். அதெல்லாம் நமக்கு வைக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். காய்கறிக்கு வந்து ரொம்ப கூலிங் வராது, கரெக்டான கூலிங் வரும். அதனால் காய்கறி வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இதெல்லாம் வாங்கி பாருங்க 15 நாள் ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ், கேரட்டு, இது தக்காளி, பீன்ஸு, முள்ளங்கி, எல்லா காயுமே இருக்குது. இது வந்து பவன்டோ, அதில் வச்சோம்னா எடுத்து குடிச்சிருவாங்கன்ட்டு இங்கே வச்சுருக்கோம். அப்புறமா எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு. தெரிஞ்சிச்சுன்னா உடனே அந்த பவுண்டோவை காலி பண்ணிடுவாங்க. அதனால் காய்கறிக்குள்ளே வச்சோம்னா காய்கறி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்க மாட்டாங்க. அதனால் இதுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கோம், அப்புறமா கொடுத்துக்கலான்ட்டு. அப்புறம் காய்கறிக்குன்னு தனியாக நமக்கு அந்த இது இருக்கிறதுனால நமக்கு கூலிங்கும் அதில் அதிகமாக வராதுங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து இங்கே வந்து மாவு வைப்பேன், இங்கே வந்து பால் பாக்கெட்டு, இங்கெல்லாம் எல்லா ஐட்டமும் வச்சுக்கிறதா. இதில் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கம்பு அது இதுன்னு இதில் வச்சு எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே அடைச்சிருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக கழுவி சுத்தம் பண்ணனால சரி உங்கள்கிட்ட காமிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் டூர் போட்டாச்சு. இதில் உள்ள ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கேக் இருக்குது. இது வந்து பச்சை மிளகா, இதில் வந்து இஞ்சி, இது வந்து பூ, அவல், இது வந்து ஏதோ ஒரு இது ஒரு ஐட்டம். இது மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கினதோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குங்க, நான் யூஸ் பண்ணலை. இது வந்து கம்பு. இதை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற வச்சு அரைச்சி அப்போவே நம்ம கூழ் செய்யலாம், கம்மங்கூழ். அதுக்காண்டி கம்பு வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் இனிமேல் யூஸ் பண்ணணும். வெளியில் வச்சோம்னா இவ்வளோ இதாக இருந்தால் கூட இது வழியே இதுக்குள்ளே எப்படி தான் எறும்பு ஓட்டை போட்டு இதுக்குள்ளே போயிடுது. அதனால் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாமே இப்போ இனிமேல் வந்து ஒரு பாக்ஸாக வச்சு நம்ம அப்படியே கூட வச்சிடலான் இருக்கேன். பெரிய ஃப்ரிட்ஜுங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் ரொம்பலாம் இடம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா காய்கறிக்கு ஒரு இடம் போயிடுச்சு. இந்த பக்கம் வந்து நமக்கு இதில் நான் வந்து மாம்பழம் வச்சுருக்கேன். இது ஐஸ் க்யூப் வைக்கிறது. அந்த மழை கால வெயில் காலத்தில் மட்டும்தான் நம்ம வைப்போம். அவ்வளோதாங்க எங்களோட ஃப்ரிட்ஜ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான ஃப்ரிட்ஜுங்க இது. 5 வருஷம் ஆச்சு ஃப்ரிட்ஜ் வாங்கி. ஆனால் அதில் ஒட்டுன அந்த இதை கூட நாங்கள் எடுக்கவே இல்லை. இதுவும் எடுக்கவே இல்லை, இதையும் எடுக்கவே இல்லை. ஃப்ரிட்ஜு வாங்கையில் இது ஒட்டி இருந்துச்சு, அப்படியே தாங்க அதை வச்சுருக்கோம். பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கலர். இந்த கலருக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் இந்த டோரும் இந்த இதுக்கெல்லாம் போட்டோம். கபோர்டுக்கு ஃப்ரிட்ஜு முதவே வாங்கிட்டோம். இது வந்து போன வருஷம்தான் பண்ணது. அதனால் ஃப்ரிட்ஜுக்கு மேட்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த கலர் நாங்கள் சூஸ் பண்ணோம். இதான் எங்களோட செல்ஃபு. பொங்கல் வேலை முடிஞ்சனால எல்லா பாத்திரத்தையும் பளபளன்னு விளக்கி வச்சுருக்கோம். பருப்பெல்லாம் நமக்கு தெரியாமல் போயிடுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் பருப்பை வந்து நெயில் பாலிஷை வச்சு பெருசு பெருசாக எழுதி வச்சுருக்கேன். இது வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. இது வந்து பாஸ்மதி அரிசி பிரியாணிக்கு. அது வந்து சீரக சம்பா. அதில் வந்து ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். இது பூரா தாளிக்கிற ஜாமாங்க. வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகு, சோம்பு, கரம் மசாலா, அந்த எல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறது. இது இந்த பொடி வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டாலும் போதும், எல்லா குருமா மசாலா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கும் இதில் ஒரு ஸ்பூன் போட்டு தான் நான் பிரியாணி செய்வேன். இது வந்து ஜீனி, டீத்தூள். இதில் வந்து ஜீனி, இது வந்து மிளகாய்த்தூள், இது வந்து மிளகுத்தூள், பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க இந்த செல்ஃபில். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு செல்ஃப் இருக்குது. பணத்தை இங்கே தான் வைப்பேன். நம்மளோட சேஃப்டி, நம்மளோட பேங்க்கே தான். அதனால் எப்போவுமே அடுப்படிக்குள்ளே எல்லோரும் பணத்தை வச்சுருக்கணும். அது மாதிரி இந்த மளிகை ஜாமானுக்குள்ளே வச்சோம்னா தான் யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதனால தான் இங்கே வச்சுருக்கோம். இதில் வந்து கொண்டக்கடலை, பாசிப்பயர், பட்டாணி, மொச்சை, பொட்டுக்கடலை. இதில் வந்து மிளகாய் இருக்குது. இதில் வந்து ஜீனி இருக்குது. இதில் வந்து மிளகாய் தூள் இருக்குது. மிளகாய்த்தூள் வைக்கிறது இப்போ காலி ஆயிடுச்சு. வெறும் டப்பாவாக தான் இருக்குது, கழுவிட்டு வச்சுருக்கேன். இனிமேல் தான் இந்த மாதம் வாங்கி அரைக்கணும். இது வந்து மீல் மேக்கர். அதில் வந்து ரவையை கொட்டி வச்சுருக்கேன். இது வந்து மைதா. அது மாதிரி தாளிக்கிறது வந்து அதில் நம்ம 100 100 கிராம் கொட்டி வச்சுட்டு இதில் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பேக்கெட்ஸ்லாம் 100 100 கிராம் இருக்கும். அதெல்லாமே இதில் எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அங்கே தீந்தோடனே நம்ம இதிலேருந்து எடுத்து கொட்டிக்கலாம். ஜீரகம், சோம்பு, மிளகு, சுக்கு எல்லாமே இதில் தான் வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம 1/4 கிலோ அந்த மாதிரி வாங்கிக்கிறது. அது தீர தீர நமக்கு கரெக்டாக மாதம் மாதம் வரும். இப்போ இந்த மாதம் வந்து நம்ம இன்னும் ஜாமான் வாங்கலை. இதில் வந்து அப்பளம் போட்டு வச்சுருக்கேன். அப்பளம் இந்த டப்பாவில் வந்து அப்பளம் போட்டு வச்சுருக்கோம். பெருங்காயம் எப்போவுமே எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கும். எல்லாமே அடுத்த மாதத்துக்கு நமக்கு இல்லைங்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஸ்டோரில் இருக்கும். அப்புறம் பார்த்துட்டு நம்ம போய் வாங்கிக்குவோம். இங்கே வந்து ஆயில் வந்து அடுப்பு பக்கத்தில் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து இங்கே வச்சுருக்கேன். இது கடலெண்ணெய், நல்லெண்ணெய். இதிலேயே சின்ன சைஸ் பாட்டிலில் வந்து இந்த மூடி 2 தடவை வாங்கி போட்டுட்டோம். ஆனால் ஏதாவது அதில் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வருது. 2 தடவை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாச்சு, அது சரியாகல. அதனால் அந்த சின்ன பாட்டிலே வேணான்னு தூக்கி வச்சிட்டேன். அதுக்கு இந்த மாதிரி சாஸ் பாட்டில் இந்த மாதிரி இருந்தால் கூட தேவையில்லைங்க. நம்ம கழுவிட்டு அழகாக மூடி எதுவும் ஆகாது. நம்ம வச்சிட்டோம்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணது கூட தேவையில்ல. அப்புறம் இதில் கல் உப்பு, நைஸ் உப்பு, மித்த ஜாமானெல்லாம் இதில் வச்சுருக்கேன். இது வந்து சின்ன மீன் மேக்கர். இது வந்து தட்டைப்பயர்.
இதில் வந்து கீழே வந்து பாத்திரம்லாம் அலுமினிய பாத்திரம் கீழே இருக்குது. இட்லி சட்டி, குக்கர், இதுதான் மாவாட்டி வைக்கிற சட்டி. இது கொஞ்சம் நிறைய சாதம் வடித்தா வடிக்கிற பானை. இதுதான் நீங்கள் யூடியூப்பில் ஓயாமல் பார்க்குற கடாய். இந்த கடாய் அவ்வளோதாங்க. இந்த செல்ஃபில் இதுதான் நம்மளோட மொத்த ஸ்டோரும் இருக்கிற செல்ஃப். அப்புறம் வந்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு செல்ஃப் இருக்குது. முதல்ல ஃபுல்லாக ரெண்டு செல்ஃப்லேயுமே ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, பாத்திரம் ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து மல்லி, இது வந்து காஷ்மீர் மிளகா. இதில் என்ன ரேஷன் கடை துவரம்பருப்பு இருக்குது இதில். இது வந்து மஞ்சள் தூள். நம்மளுக்கு வந்து அங்கங்கே வந்து காஸ் கிச்சனில் இருக்கும். இது வந்து கசகசா. இதில் ஏலக்காய் தீர்ந்து போச்சு, ஏலக்காய் வாங்கி போடணும். இது கிராம்பு, இது கல்லுப்பு. இந்த மாதிரி ஏற்கனவே நான் பெரிய ஸ்டாண்ட் வச்சுருந்தேங்க. அதை தனியாக கழட்டி வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியாச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு காஞ்சதுக்கப்புறம் இதில் தூக்கி வச்சுக்கிறது. சின்ன சின்ன மூடிகளாக இருக்கும்ல, சாப்பிட்றதுக்குள்ள நெஞ்சின வச்சுக்கிற மாதிரி கிண்ணி, அப்புறம் மூடிகள் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து பெரிய செல்ஃபோன் வச்சுருந்தேங்க, அதுக்குள்ளது அதை கழட்டி இப்படி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி செல்ஃபெலாம் வச்சாச்சு. இன்னமும் உனக்கு அந்த ஸ்டாண்டு தேவையான எங்கள் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் அக்கக்கா கட்டி போட்டாங்க. இன்னும் வேலை இருக்குங்க. அப்புறம் அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட செல்ஃபு. இதெல்லாம் வந்து கரண்டி, இதில் கரண்டி இருக்கும். அப்புறம் கத்தி, இதெல்லாம் ஸ்பூனு. வந்து இந்த நமக்கு வந்து பிரியாணி அந்த மாதிரி வாங்குகிற டப்பா தான். இந்த மாதிரி இதில் வச்சோம்னா நமக்கு ஒவ்வொரு நேரம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கூட நமக்கு இதில் படாமல் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா துரு பிடிச்சிரும். அதுக்காண்டி நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இது எல்லாமே கத்தி, கத்தி எல்லாமே எல்லா விதமான கத்தியும் இதில் இருக்கிறது. அப்புறம் இது வந்து தாளிக்கிற கரண்டி. இது வந்து நிறைய பொரிக்கிறதுக்குள்ள கரண்டி. இது வந்து ஜூஸ் போடுறதுக்கு. இதில் நமக்கு கரண்டியில் பாருங்கள். இதில் ஒரு கத்தி, ஆத்தாடி கத்தி இங்கே தான் வைக்கணும். மீன் பெரிய முழுசாக நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா கட் பண்ணுறதுக்கு பெரிய கத்தி. இங்கே வந்து கிண்ணங்கள்.
நல்லா இருக்குது. அதுக்கு கீழே வந்து சப்பாத்தி கட்டை, யூஸ் பண்ணாதது, இடியப்பக்கட்டை, முறுக்கு கட்டை எல்லாம் வச்சுருக்கோம். பருப்பு கடையிற மத்து, தயிர் கடையிற மத்து எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ணாத பாத்திரம், மிக்ஸி. இதுலேயுமே 2 ஸ்டாண்டு இருக்குங்க. பெரிய தட்டு வைக்கிறதுக்கு ஒன்று, சின்ன தட்டு வைக்கிறதுக்கு ஒன்று. இது சின்ன தட்டு வைக்கிறதுக்கு. இதுலேயும் நமக்கு ஏதாவது தட்டுகள்லாம் பிளேட்லாம் இருந்துச்சுன்னா இதில் அடுக்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா அதை வேஸ்ட் ஆக்க வேணாமேனு இதில் வச்சு வச்சுருக்கோம். பாத்திரமெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளேயும் யூஸ் பண்ணாத பாத்திரங்கள் தான். இதில் வந்து பணியாரச்சி இருக்குது. காரைக்குடி பழக்கம் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் இந்த மாதிரி பாத்திரம் நமக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து கொடுப்பாங்க. அதுவே நமக்கு இதில் எங்கள் வீட்டில் இருக்கிற முக்கால்வாசி பாத்திரம் இந்த மாதிரி கிஃப்டாக வர்ற பாத்திரம் தாங்க. நான் வந்து ஓரளவு தான் எல்லாத்தையும் வைப்பேன், மற்றபடி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுவேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு 4-5 வந்தது எல்லாமே, இந்த தட்டுகள் எல்லாமே இந்த மாதிரி வந்த தட்டு தாங்க. ஸ்பூன் அவ்வளோதாங்க நம்மளோட கிச்சன், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப யூஸ் ஆகுறது, சுடு தண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸுங்க. எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒன்று தான் இது. டக்குன்னு வந்து நமக்கு ஒரு கப்பு தண்ணியாகவும் சூடு பண்ணி குடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி சோறுலாம் தண்ணி பற்றாமல் வெந்துக்கிட்டுச்சுன்னா இதில் டக்குன்னு கொஞ்சமாக தண்ணியை சூடு பண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. அதனால் பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூடு தண்ணி வேணும்னா டக்குன்னு வச்சுக்கலாம், ரொம்ப யூஸாக இருக்கும். கெட்டில் ஃபிலிப்ஸ் கம்பெனி இது வாங்கி 5 வருஷம் ஆச்சுங்க. நல்லா தான் இருக்குது, சூப்பராக. Thank you friends. இன்னும் வேலை இருக்குங்க. இப்போதைக்கு பாதி வேலை முடிஞ்சிருக்கு. பாருங்க, எல்லாம் அதிலேருந்து எடுத்தது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இனிமேல் ஒதுங்க வச்சு வேலை பார்க்கணும். சரி, நம்ம மெயினாக வந்து ஃப்ரிட்ஜை காமிக்கலாம், நம்மளோட ஃப்ரிட்ஜை அப்படின்னு சொல்லிட்டு. 3 டோர் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.